இன்றைக்கு நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ உங்களுக்கு ஒரு வெப்சைட் ஒன்றை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு தெரியும், முதல்ல நான் எடியூ சேஞ்ச் அப்படின்னு ஒரு ஆப் ஒன்று செய்துட்டு இருந்தேன் நான் வீடியோஸ் பார்க்குறதுக்கு இல்லையா? ஸோ அதில் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்த நீங்கள் இவ்வளோ காலமும் ஸோ அதுலேயும் பார்க்கலாம். அதை விட ஈஸியான ஒரு வழியாக நான் இப்போ ஒரு வெப்சைட் ஒன்றில் ஸோ வீடியோஸை நான் போட்டிருக்கேன், ஜென் டீச்சர். ஆக்சுவலாக இது நான் என்னுடைய Zoom கிளாஸில் இருக்கிறபடியால் ஸோ Zoom கிளாஸில் ஜாயின் ஆகிற ஆட்களுக்கு வீடியோ கொடுக்கறதுக்கு ஒரு வழியாக தான் இந்த வெப்சைட்டை உருவாக்கினான். அப்போ அவங்களுக்கு வீடியோ கொடுக்குற அதே நேரம் வீடியோக்களை வெளியால் நீங்கள் ஏர்லியாகவே வேண்டி படிக்கணும் என்று விரும்புகிறாங்க, ஏர்லியாக அந்த வீடியோக்களை வேண்டி படித்து சிலபஸை முடிச்சு கொள்ளலாம். ஸோ நான் ஏற்கனவே போன பட்சிக்கு படிப்பித்த வீடியோக்கள் இந்த புது அப்டேட்ஸை மட்டும்தான் அதில் நான் போட்டுட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் எடியூ சேஞ்ச் ஆப்பில் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோக்களும் இருக்குது, புதுசும் இருக்குது. நீங்கள் செலக்ட் பண்ண இதில் நான் ஸோ கடைசியாக இருக்கிற வீடியோக்களை மட்டும்தான் போடுறேன், கடைசி அப்லோட். இப்போ திருப்பி அதே இது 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 இப்போ ஒரு புது பட்சிக்கு படிப்பிச்சோன்னா அதை திருப்பி அப்டேட் பண்ணிடுவேன் பழைய வீடியோவுக்கு. இப்போ எங்களுக்கு ஸோ இதில் ரெண்டு வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை, ஸோ ஒரே இதாக தான் வரும். லேட்டஸ்ட் அப்டேட் வந்து இதில் வந்து கொண்டு இருக்கும். ஸோ அந்த வெப்சைட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்ன்றதுக்காண்டி தான் இது. ஸோ நீங்களும் ஒருக்கா கோத்ரூ பண்ணி வெப்சைட் எப்படி இருக்குது அதை பாவிச்சு பார்க்கலாம். ஸோ வீடியோக்களை வேண்டி பார்க்கலாம், என்ன மாதிரின்றதை கமெண்ட்ல சொல்லுவீங்க, சரிதானே? ரைட். நான் இப்போ அதில் ஸோ இது ஃபுல் லென்த் வீடியோவாக நான் போடாமல் இதில் ஜஸ்ட் நான் அந்த வெப்சைட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்து ஒன்று ரெண்டு வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ணுறேன், எப்படி அதுல இருந்து வீடியோக்கள் எடுக்கிறது அப்படின்னு. இப்போ இதில் நான் பேசிக்காக அந்த ஐடியாவை சொல்கிறேன் எப்படி வீடியோ எடுக்கிறேன்றதை. ஸோ என் லென்த்தாக போனாலும் நீங்கள் பார்க்க மாட்டீங்களே. ஸோ அதனால ஸோ சின்ன சின்ன கிளிப்பை நான் வீடியோ எப்படி எடுக்கிறேன்றதுக்கு ஸோ அதில் உள்ள டீட்டெயில்களை கதைக்கிறதுக்கு நாங்கள் இப்படின்றதை பார்க்குறேன். ஸோ இதில் நீங்கள் வீடியோ பண்ணீங்கன்னா ஒன் இயருக்கு வீடியோ அக்சசபிளாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஒன் இயருக்கு அக்சசபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்போவுமே வீடியோக்கள் வாங்குற நேரம் என்ன செய்யணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் இது என்னது, அதுக்குரிய டியூட் என்ன, அதை டவுன்லோட் பண்ணி பார்த்து டியூட்டை டவுன்லோட் பண்ணி பார்த்து இந்த டியூட்ல இருக்கிற கன்செப்ட் தான் நாங்கள் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷன் ஒருக்க பார்த்துட்டீங்கன்னா ஈஸி. நான் இப்போதான் டிஸ்கிரிப்ஷன் அட் பண்ணி கொண்டு வரேன். ஸோ இப்போ போய் பார்க்க டிஸ்கிரிப்ஷன் இருக்காட்டிக்கு வந்து சார் என்ன காணையிலன்றதில்ல, நான் இப்போ இப்போதான் அந்த டிஸ்கிரிப்ஷனை அப்டேட் பண்ணி கொண்டு வரேன், என்ன இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கு அந்த வீடியோக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி. நார்மலாக இதில் நான் எப்படி போட்டிருக்கேன்னா part one, part two, part த்ரீன்னு சின்ன சின்ன நான் பத்து பத்து வீடியோக்களாக போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஒவ்வொன்றா வேண்டி பார்க்கலாம். ஸோ இல்லை உங்களுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகிட்டீங்களா இந்த வீடியோ வேண்டி ஸோ ரேடியாவே ஃபுல்லாக வீடியோ வேண்டிடுவோம் என்று நினைக்கிறார்கள் பாடம் செக்ஷன் வரைக்கும் ஃபுல்லாகவே போட்டிருப்பேன்.
இப்போ இதுல கணக்க ஆப்ஷன் உங்களுக்கு தேவையான மாதிரி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, ரைட். நான் இப்போ முதல்ல வெப்சைட்டை காட்டுறேன், இந்த ஸ்க்ரீனை ஷேர் பண்ணி. ஸோ அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். இப்போ இப்படிதான் இருக்கும் உங்களுக்கு வெப்சைட். ஸோ நீங்கள் நீங்கள் ஃபோன்லேயோ அல்லது லேப்டாப்லேயோ எதில் வேணுமென்னாலும் பார்க்கலாம், டேப்பில் எதில் வேணுமென்னாலும் பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணினோன்னு இப்படி தான் வரும், எம்முடன் இணைந்து உங்கள் திறமைகளை வளருங்கள். ஸோ இதில் போனோன்னா முதலாவது நீங்கள் இப்போ ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வர்றீங்கன்னா உங்களுக்கு இந்த சைன் அப்பை கிளிக் பண்ணி நீங்கள் சைன் அப் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அதுக்கு பிறகுதான் நீங்கள் உள்ளுக்கு என்னென்ன கோர்சஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ மெயினாக இதில் இதில் கொஞ்சம் தான் காட்டும் இதில். ஸோ இதில் நீங்கள் இப்படி தான் கோர்சஸ் போட்டிருக்குது. நீங்கள் வீடியோ லெசனாகவும் பார்க்கலாம், லைவ் கிளாஸ்லையும் இது ஜாயின் ஆகலாம். சில வியூ ஓலுக்கு போனீங்களா, வியூ ஓல் கோர்சஸ்ன்றதுக்குள்ள கிளிக் பண்ணினாலும் அது என்ன சொல்லும், சைன் அப் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வரைக்குள்ள இதில் சைன் அப் பண்ணிக்கொள்வீங்க. உங்களோட நேம், இமெயில் அட்ரஸ், இதுக்குன்னு ஒரு பாஸ்வேர்ட் ஒன்று கிரியேட் பண்ணிக்கொள்ளுங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டை கொடுத்து கிரியேட் அக்கௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் ஆகும். ஸோ அந்த உங்களுடைய அக்கௌண்ட் கிரியேட் ஆனோன்னா அது உங்களுக்கு தொடர்ந்து அந்த அக்கௌண்ட்ல இருக்கும். நான் இப்போ ஏற்கனவே என்னோட அக்கௌண்ட் ஒன்று இருக்கிறதால நான் அதில் ஜாயின் ஆகிக்கொள்கிறேன். ஸோ ஒரு சாம்பிள் அக்கௌண்ட் ஒன்றில் நான் ஜாயின் ஆகி எங்க காட்டுறது எப்படி இருக்கேன். ஸோ நீங்கள் அக்கௌண்ட்டுக்குள்ளே கிரியேட் போனோன்னா உங்களுக்கு ஸோ இப்படி தான் வரும், டேஷ்போர்ட் வரும் இப்படி. ஸோ இதில் அப்கமிங் லெசன்ஸ், என்ரோல் கோர்சஸ் இருக்குது. இதில் ஒன்றுமே என்ரோல் ஆகலைன்றபடி இது. இப்போ நீங்கள் இது வந்து நான் இப்போ காட்டுறது வந்து லேப்டாப் வியூ. ஸோ உங்களுக்கு ஃபோன் வியூவுக்கு வரைக்குள்ள இந்த மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு ஃபோனில் இது இருக்காது. இதில் இதுக்கு பதிலாக மூன்று லைன்ஸ் இருக்கு. அந்த மூன்று லைன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த டீட்டெயில் எல்லாத்தையும் காட்டும். ஸோ இதில் உங்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் போய் அப்டேட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதில் போய் உங்களோட name, email address, phone number, அதுகளை எஜுகேஷன் மீடியம் அதுகளை நீங்கள் அப்டேட் பண்ணினா ஸோ திருப்பி நீங்கள் ஏதாவது பாஸ்வேர்ட் மறந்தா ரீகால் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களோட டீட்டெயில்களை வச்சுக்கொண்டு தான் திருப்பி அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் என்னோட கேட்டீங்கன்னா ஸோ இந்த டீட்டெயில்கள் சரியா இருந்தால் அந்த இதை நான் எடுத்துருவேன். இல்லது ஸோ வேறு யார்ட்ட டீட்டெயிலை நீங்கள் எடுத்துட்டா சிக்கலைன்றதால ஸோ இந்த டீட்டெயில் ஃபில் பண்ணி கிடக்குது. ஸோ இதில் போய் இந்த கோர்சஸ் என்றதை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் ஃபோனில் போனீங்கன்னா ஃபோனில் உங்களுக்கு இது காட்டாது, மூன்று லைன் இருக்கும் இதில். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கோர்சஸ் வரும்.
ஸோ இந்த கோர்சஸை கிளிக் பண்ணோன்னே இப்படி இருக்குது. இந்த ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே மின்புலம், இது வீடியோ கோர்ஸ். இதில் பாருங்க வீடியோ லெசன். ஸோ இது video lesson electronics electronics already so முடிஞ்ச இது வந்து வீடியோ கோர்சஸை போட்டிருக்கேன். இது வந்து live course two thousand twenty seven Zoom கிளாஸில் ஜாயின் ஆகுறாங்க. இது என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்குரியதான் இந்த லைவ் கோர்சஸ். ஸோ அப்போ என்னோட என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் ஜாயின் ஆகி அவைக்கு வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். அப்போ இதில் நீங்கள் ஜாயின் ஆனால் அவை இந்த வீடியோக்களை பார்க்கலாம். இதில் ரெஸ்ட்ரிக்டட்னு இருக்குது. ஸோ புதுசாக ஒரு ஆள் போனால் அவைக்கு காட்டாது ரெஸ்ட்ரிக்டட். எந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதில் ஸோ வாட்ச் வீடியோன்னு வரும். அவை இந்த வீடியோ இந்த டேட்டில் இந்த யூனிட் ஒன்னில் பேஜ் ஒன்னுல இருந்து பேஜ் த்ரீக்குரிய வீடியோ இதில் இருக்குது, பேசிக் டூ. ஸோ இதில் யூனிட் ஒன்னில் class one first class video இதில் இருக்குது. ஸோ அந்த வீடியோக்களை அவ என்ன செய்யலாம், அவ பார்த்துட்டு அவ கிளாஸில் இருக்கிறார்கள் பார்த்துக்கொண்டு. ஸோ இதுக்கு நீங்கள் ஜாயின் ஆகுறேன்டா, Zoom கிளாஸுக்கு ஜாயின் ஆகுறேன்னா என்னோட கிளாஸில் ஜாயின் ஆனா பிறகு நீங்கள் இந்த Zoom கிளாஸுக்கு வந்து டுவெண்ட்டி செவன் வச்சேன்னா இதுல நீங்க இந்த என்ரோல்ன்றதை கொடுப்பீங்க. ஸோ என்ரோல்ன்றதை கொடுத்து ஓகே பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஸோ இதுல பே பண்ண சொல்லி வரும். ஸோ இந்த ஏப்ரல் மந்த்துக்குரிய பேமெண்ட்டை செய்யணும். இதுல நீங்க என்ன செய்றீங்கன்னா, ஸோ இதுல உங்களோட பேங்க் ஸ்லிப் அட்டாச் பண்ணிட்டு, ஸோ இங்க போய் உங்களோட பேங்க் ஸ்லிப் அட்டாச் பண்ணிட்டு இந்த சப்மிட் ரிசீப்ட்ன்றதை கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகும். So receipt uploaded successfully. இப்போ இந்த சக் இது என்னொன்னு இதுல பெண்டிங்னு வரும், ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங். அப்போ நீங்க ரிசீப்ட் அப்லோட் பண்ணி இந்த பெண்டிங் வந்தோடனே ஸோ இதை அட்மின் பார்த்து அந்த உங்களோட ரிசீப்டும் நீங்க போட்டிருக்கிற டீட்டெயிலும் ஓகேன்னு சொன்னா ப்ரூவ் பண்ணினா பிறகு அதே அந்த ஏப்ரலுக்குரிய கோர்சஸை பார்க்கலாம். ஸோ இதுல என்ன அப்படின்னு கேட்டால் இந்த Zoom கிளாஸுக்கு வர்றாக்க இப்போ ஏப்ரல் மந்த்துக்கு ஜாயின் ஆகி ஜாயின் ஆயிடுச்சுன்னா இந்த ஏப்ரல் மந்த் இந்த வீடியோவை அவ கடைசி அவ இந்த ஃபைனல் எக்ஸாம் வரைக்கும் பார்க்கலாம். எப்போ தேவையோ அப்போ எடுத்து பார்த்துக்கலாம். ஏதாவது டவுட் வந்தால் உடனே அதில் ரிஃபர் பண்ணலாம். ஸோ அதில் ரிஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் நான் இதில் போடைக்குள்ளே என்னென்னு போடுறேன்னு சொன்னால் இதில் எது எது இருக்குன்ற போறீங்க. ஸோ இந்த பேசிக் டூ ஹண்ட்ரட் எடுத்தீங்களா இந்த வீடியோவில் பேஜ் நம்பர் ஒன்ல இருந்து த்ரீ வரைக்கும் உள்ள டீட்டெயில் இருக்குது. அப்போ ஒரு ஆளுக்கு அந்த பேஜ் நம்பர் ஒன்னுல இருந்து த்ரீக்குள்ள உள்ள பேஜ்ல டவுட் இருந்தா இந்த வீடியோ கிளிக் பண்ணி அதை பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, அதுக்கு இது அக்சசபிளா இருக்கும். என்னிட இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஏப்ரல் மாதம் பே பண்ணியிருந்தா அவருக்கு இது அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ இதுதான் பேசிக் ஐடியா. ஸோ இது இது லைவ் கோர்சஸ். லைவ் கோர்சஸ்ன்றது என்னோட கிளாஸுக்கு என்னோட கிளாஸுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் twenty seven revision twenty six. So இதை விட நான் என்னோட இந்த இதில் பேஜ் ஒன் டூ த்ரீ இருக்குது, வேற வேற பேஜ் கணக்கு பேஜ் அட்டா இருக்குது. ஸோ பிசிக்கல் கிளாஸுக்கு வர்றாங்களுக்கும் இதே வீடியோ நான் அக்சஸ் கொடுத்துருக்கேன். இந்த லைவ் கிளாஸில் போய் அதையும் அந்த வீடியோக்களை பார்த்துக்கலாம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸுக்கு.
ஸோ என்னென்ன நான் படிப்பிக்கிறேனோ Online கிளாஸஸ்ல படிப்பிக்கிறதை இதில் போடுவேன். அப்போ ஃபிசிக்கல் கிளாஸ்ல இருக்கிறார்களும் என்ன செய்யலாம், ஸோ இதில் ஜாயின் ஆகிருந்துச்சுன்னு பண்ணாங்க. ஸோ இந்த வீடியோக்களை அக்சஸ் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். எனக்கு எப்பப்போ டவுட் வருதோ ஸோ டவுட்னா இதை பார்த்து கிளியர் பண்ணி கொள்ளலாம். இப்போ நீங்கள் திருப்பி ஒருக்கா சார்கிட்ட கேட்கணுமெண்டோ அந்த ஒரு சிக்கல் ஒன்று இல்லை, நீங்கள் தொடர்ந்து இதில் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நீங்க இந்த எலக்ட்ரானிக்ஸ் எடுக்க போறீங்களா, ஏர்லியாவே நீங்க எலக்ட்ரானிக்ஸ் படிச்சு முடிக்கணும் வேண்டாம். எலக்ட்ரானிக்ஸ் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். நீங்க இந்த வீடியோ டீட்டெயில கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க ஸோ இது வந்து thousand five hundred one time payment தான். ஒருக்கா பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது ஒன் இயருக்கு இந்த வீடியோ இருக்கு. ஸோ இது பார்ட் ஒன்னில் பத்து வீடியோஸ் இருக்குது, பத்து பதிமூணு வீடியோஸ் இருக்குது. So thousand five hundred. So இப்போ இந்த இந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்துட்டு அடுத்து பார்த்து அப்படி இது நீங்கள் வேண்டிங்கன்னா ஒன் இயருக்கு தொடர்ந்து ஸோ உங்களுக்கு இருக்கு. ஸோ இது இதுதான் இதில் உள்ள பேசிக் ஐடியா. அப்போ நீங்கள் இப்போ இதை வேண்ட போறேன்னு சொன்னாலும் இதுக்கும் அதே சிஸ்டம் தான். என்ரோல் நவ கொடுப்பீங்க, ஓகே பண்ணினோன்னா உங்களுக்கு ஸோ இதில் பேமெண்ட் அட்டாச் பண்ண சொல்லி வரும். நீங்கள் இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை பே பண்ணிட்டு இந்த பேங்க் அக்கௌண்ட் இதில் இருக்குது, இந்த ஏதாவது ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணிட்டு அந்த ஸ்லிப்பை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம், சப்மிட்டை கொடுத்தா பிறகு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் பேசிக். ஸோ இந்த இது உங்களுக்கு வந்தோடனே முதல்ல வீடியோ இருக்கும். ஸோ இதில் நீங்கள் போனீங்கன்னா என்ரோல்மெண்ட்ன்றதுக்குள்ளே போனீங்கன்னா என்னென்னதுக்குள்ளே என்ரோல் ஆயிருக்கீங்க. இப்போ இந்தந்த கோர்சஸ் என்ரோல் ஆயிருக்கீங்க, இது ஆக்டிவாக இருக்குது. ஸோ இது இப்போ நீங்கள் கொடுத்துருக்க என்ரோல் ஆயிருக்கீங்க, இன்னும் அக்சஸ் ஆக்கல. அப்போ இது நீங்கள் பே பண்ணினா பிறகு இது உங்களுக்கு அக்சஸபிள் ஆகும். அப்புறம் நீங்கள் இதை கிளிக் பண்ணி இதுக்குள்ளே போய் பார்த்துக்கொள்ளலாம் உங்களுக்கு இதில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்றது. ஸோ நான் சொன்ன இந்த டிஸ்கிரிப்ஷன் இதை தான் பாருங்கன்னு சொன்னேன். இதில் ஸோ நீங்கள் கோர்ஸை செலக்ட் பண்ணோன்னு இதில் டிஸ்கிரிப்ஷன் வரும், என்னென்ன டீட்டெயில் அப்படின்றது சொல்லி. ஸோ இந்த டீட்டெயில்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். இது லைவ் கிளாஸுக்குரிய டீட்டெயில். அதே மாதிரி ஒவ்வொரு கோர்சஸுக்கும் நான் டீட்டெயில் அப்டேட் பண்ணுவேன். அந்த டீட்டெயில்களை நீங்கள் பார்த்துட்டு அந்த வீடியோ பண்ணலாம். ஸோ அதுக்குரிய டியூ டைம் எடுத்துட்டு, ஸோ அப்படி இல்லைன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி என்னோட கிளாரிஃபிகேஷன் ஏதாவது வேணும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுதான் இந்த வெப்சைட் என்ன பேசிக். ஸோ இதில் உங்களுக்கு நான் இதில் போட்டிருக்கேன் பாடங்கள். இதில் ஸோ ஒவ்வொரு பேஜாக போய் பார்க்கணும். இப்போ கணக்காக இருக்குது தானே. ஸோ இந்த ஹீட்டில் போட்டிருக்கேன், ஸோ நான் சவுண்ட் போட்டிருக்கேன், லைட் போட்டிருக்கேன், அப்படி ஒவ்வொரு இது. ஸோ இதில் பேசிக்கில் பார்ட் ஒன் போட்டிருக்கேன், மிச்சம் அப்லோட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி மெக்கானிக்ஸில் பார்ட் ஒன் போட்டிருக்கேன், மிச்சம் அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ இது அப்டேட் பண்ண அப்டேட் பண்ண புதுசாக அப்டேட் பண்ண அப்டேட் பண்ணால் முன்னுக்கு வந்து கொள்ளும். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையானதை இதில் தேடி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே தானே? ஸோ இதுதான் நான் ஸோ பேசிக்காக சொல்ல வந்தது.
ஓகே, ஸோ இப்போ வெப்சைட்டை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. ஸோ நீங்கள் என்ரோல் பண்ணினா பார்க்க முடியாது. என்ரோல் பண்ணி அதுக்குரிய பேமெண்ட்டை செய்தா பிறகு மட்டும்தான் நீங்கள் பார்க்கலாம். என்ரோல் பண்ணி நீங்கள் அதில் என்னென்ன இருக்குன்றதை பார்த்துக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு பேமெண்ட் செய்தா பிறகு மட்டும்தான் ஸோ வீடியோ அக்சசபிளாக வரும். வீடியோ அக்சசபிளாக வந்தால் நீங்கள் அது ஒன் இயருக்கு அந்த வீடியோவை பார்க்கலாம். வீடியோ கோர்சஸ் எடுக்கிறீங்கன்னா. ஸோ நீங்கள் லைவ் கிளாஸில் ஜாயின் ஆகிறீங்கன்னா, என்ன Zoom கிளாஸுக்குரிய கிளாஸில் ஜாயின் ஆனா பிறகு இப்போ நீங்கள் ஏப்ரல் ஜாயின் ஆகுறீங்கன்னா ஏப்ரல் மந்த் இந்த வீடியோ முழுக்கணும் பார்க்கலாம். திருப்பி மேக்கு வரைக்குள்ள மேக்கு அப்லோட் பண்ணி மே வீடியோ பார்க்கணும். இப்போ உங்களுக்கு நீங்கள் தற்செயல என்னட்ட இருந்து விலகுறீங்களா, அதாவது ஏப்ரல் வந்த நீங்க மேயும் வந்த நீங்கள் மேக்கு பிறகு நீங்க வரையில என்ன, ஸோ இந்த ஏப்ரலும் மேயும் படித்த அவ்வளவு வீடியோஸும் உங்களுக்கு எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. நீங்க என்னட்ட விட்டு போனா கூட உங்களுக்கு இந்த வந்ததுக்குரிய அந்த பெனிஃபிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு எப்பவுமே அக்சசபிளா இருக்கும். ஆனால் நீங்க அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். ஸோ அதை வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங், அதாவது அந்த எக்ஸாம் எழுதும் வரைக்கும் உங்களுக்கு அந்த வீடியோக்களை பார்க்கலாம். ஸோ எக்ஸாம் முடியக்குள்ள இந்த கோர்ஸ் லைவ் கோர்ஸ் டெலீட் ஆகும். அப்போ அந்த எல்லா வீடியோஸும் போயிடும். இது வரைக்கும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு என்னோட படிக்கிறாங்க. ஓகே தானே? ஸோ அப்பப்போ நீங்கள் எடுத்து வச்சுட்டீங்களா, இப்போ உடனே வீடியோ பார்க்கணுமென்ட்டு இல்லை, தேவைப்படைக்கான வீடியோ பார்ப்பீங்க. லைவ் கிளாஸ்ல வர்றீங்க, Zoom கிளாஸ்ல படிச்சுட்டு இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு உடனடியாக ஏற்கனவே கிளாஸுக்கு வந்த வீடியோவை உடனே பார்க்கணுமென்று இல்லை, நீங்க எடுத்து வச்சுட்டீங்களா எப்பாச்சும் டவுட் வரைக்குள்ள நீங்க போய் அதை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இதுதான் ஐடியா. Zoom கிளாஸ்ல சில வேளை கவரேஜ் பிரச்சனையா வரும், அப்ப எல்லாருக்கும் ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கீங்களா அதே, அப்ப நீங்க எடுத்து வச்சுட்டீங்க. ஸோ அது அந்த ஒரு ஐடியாக்காண்டி தான் உருவாக்கப்பட்டது. ஸோ இதில் வீடியோ கோர்சஸ் தான் போட்டிருக்கேன், மற்றவங்களை பார்த்து படிச்சு கொள்ளலாம். ரைட். ஸோ எப்படி இருக்குது என்னன்றதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுவீங்க. ஜென் டீச்சர் அப்படின்னு பேர் வச்சுக்க. Citadel exam S L dot com பழைய என்னுடைய வெப்சைட் அட்ரஸில் தான் இதை தாண்டி இருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணலாம். Okay, right. So எப்பவும் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோமா, ஸோ அதுக்குரிய ஒரு இது வரணும், உங்களுக்கு சொல்லணும் நீங்கள் இந்த மாதிரி இதை ஸோ இன்னும் எப்படி செய்யலாம். இப்போ இதில் வேற வேற டீச்சர்ஸும் மற்ற டீச்சர்ஸ் மாதிரி யாராவது இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா இருந்தா, ஸோ உங்களோட வீடியோக்களை இதில் போடணுமா இருந்தாலும் போடலாம். ஸோ நீங்கள் என்னோட கண்டக்ட் பண்ணீங்கன்னா மற்ற மற்ற பாடங்களுக்குரிய வீடியோக்களையும் நாங்கள் இதில் ஸோ அப்லோட் பண்ணலாம். ஸோ முதல்ல நான் எல்லா யாராவது செய்யக்கூடிய ஆட்கள் இருந்துச்சுன்னு பண்ணால் ஸோ அவையை நான் ஜாயின் பண்ணி அவையின் செக்ஷனையும் இதில் போடுவேன். ஒரு பிளாட்ஃபார்மாக வந்துடுமே. ஸோ எந்த வகுப்புல இருக்கிற டீச்சர்ஸாக இருந்தாலுமே ஸோ கண்டக்ட் பண்ணீங்கன்னா உங்களோட உங்களோட வீடியோக்கள் உங்கள்ட்ட இருக்குமா இருந்தால் இதில் போட்டுக்கொள்ளலாம். யாராவது டீச்சர்ஸ் படிப்பிக்கிற Zoom கிளாஸஸ் லைவ் கிளாஸஸ் செய்கிற ஆட்கள் யாராவது பார்த்துட்டு இருக்கிறீங்களா இருந்தால் ஸோ நீங்கள் கண்டக்ட் பண்ணீங்களா என்னோட உங்களோட வீடியோக்களையும் இதில் ஸ்டூடெண்ட்ஸ் ரீச் பண்ணக்கூடிய மாதிரி நாங்கள் போடக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, ரைட். எப்படி இருக்குன்றதை நீங்கள்லாம் சொல்லணும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்ல. ரைட், அடுத்த ஒரு வீடியோவில் சரி சொல்லிடுவோம்.